ஒற்றி நப்பன் தருவாய் ஒற்றி கண்ணை இன்றாய் ஒற்றி கருணாவனை ஒற்றி நந்தி விநாயகனை ஒற்றி நல்வின் தலைவா ஒற்றி சிந்தி நக்கை உண்ட தேபு அந்த அந்தனை ஒற்றி அருணா ஒற்றி ஒற்றி தின் தினம் தினம் உன்னையே தரிசனம் பண்ணுவேன் உன்னிட கோரென்று உலகத்தில் இல்லை என்கு திணையளவு ஞானம் சிந்தையில் இருந்தாலே பனையளவு பாவமெல்லாம் பறந்து போகுமே. ஐ ஐயனை அருள்ளன் என்று அளந்த ஜம்மங்களா மெய்யனை உதசிக்க வெளிவந்த குருவே ஒற்றி. உவே உயவே முத்து நல்கும் உறவிக்கோர் உறவுநாய செய்மார் ஒன்று என் திருவடி ஒற்றி ஒற்றி.
மேக்ஸிமம் குழந்தைகளை காட்டினீங்கன்னா என்னங்கண்ணா ஐயாவோட ஃபேஸ் எங்களுக்கு.
காளீஸ்வரி. இரு இரு என்ன ஒரு நாலஞ்சு குழந்தைகள், நாலஞ்சு குழந்தைகள்.
குருவே சரணம், நின் அருளே சரணம். ஐயனே மெய்யனே அறியாதோனுள்ளத்தில் தூய வழிகாட்டி வைத்த துய்யனே செஞ்சுடரே போற்றி. ஐயனே எனையாட்கொண்ட அற்புதக் கடலே என்னுயிரே என்னறிவில் இந்த என்னறிவில் கலந்த குருவே போற்றி. நாடா பெருவழியை நான் மறை தேடி காணாத முதற்பொருளை நான் என்றெனக்கு தேடி எனக்களித்த தெய்வமே உன் திருவடி போற்றி போற்றி. நமது நம நமது குரு பகவான் அவர்கள் உங்களுக்கு கடவுளை காட்டிக் கொடுத்த இடத்திலிருந்து பேரானந்தத்தை பெறுவதற்கு ஒரே வழி தியானம் என்ற தலைப்பில் சிறிய கருத்தை கூற முயல்கின்றேன். குருவை அறிவதற்கும் குருவை பற்றி உணர்வதற்கும் ஒரே வழி தியானமாகும். எல்லா எண்ணங்களும் கைவிடப்படும் பொழுது ஏற்படும் ஒருவித உள்ளுணர்வே தியானமாகும். தியானம் என்பது எண்ணங்களுக்கு எதிரானது அல்ல. தியானம் என்பது எண்ணங்களை கடந்து செல்வதுதான். அவைகளுக்கு அப்பால் செல்லும் பொழுது ஒரு சிறு குழந்தையைப் போல பொய்முகங்கள் ஏதுமின்றி அப்பட்டமாக நிர்வாணமாகி நீ உண்மையில் எப்படியுள்ளாயோ அப்படியே குரு உன்னை பார்க்கும்படி செய்வது.